Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அவரோட சினிமா எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண நம்மளோட இணைந்திருக்கிறார் பயோஸ்கோப் திரைப்படத்தின் இயக்குனர் திரு ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆடு விற்றுருக்கீங்க, மாடு விற்றுருக்கீங்க, ஒரு கட்டத்தில் வீட்டையே இழக்க தயாராகிட்டீங்க. எப்படி சினிமாவின் மீது இவ்வளோ ஆர்வம், அது எப்போ காதலாக மாறுச்சு?
இல்லை, முதல்ல நமக்கு வந்து இதை ப்ரொஃபஷ்னலாக வேறு ஒரு தயாரிப்பாளரை வச்சு பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். நம்ம வச்சுருக்கிற கண்டென்ட், நம்ம அதை சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப சினிமாவுக்கு புதுசாக இருந்ததுனால இங்கே இருக்கிற சினிமா இயக் தயாரிப்பாளர்களுக்கு வந்து அது இது வெற்றி பெறுமா, இதில் வந்து எந்த இப்போ வழக்கமான ஃபார்மட் இல்லாமல் ஒரு புது விஷயம், புது விதமாக இருக்கே அப்படின்னு எல்லா மாற்று சினிமாவை சொல்லும் போதும் அப்படி தான் இருக்கும். அது படமாக பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு வடிவம் வந்து நம்ம சொல்லும்போது இருக்காது. படமாகவே பார்த்தாலுமே கூட இது இந்த இது இது நமக்கு வ ஒரு ஹிட் அடிக்குமா, இல்லை நம்ம வந்து பெரிய அளவில் மக்களால் வரவேற்பு பெ பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து எனக்கு ஒரு பெரிய அய அயற்சி ஏற்படுத்துச்சு. சரி, இதை வந்து ஒரு கமர்ஷியலாக பெரிய பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு, சரி இந்த ஒரு நல்ல கதையோடு நம்ம இறங்குறோம், இந்த கதையை நம்ம சொல்லி தான் ஆகணும், இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம மூவி, ஃபஸ்ட்டு படமாக நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அப்போது இது இந்த மக்களை வச்சு தான் நம்ம இந்த படத்தை பண்ணணும், ஏன்னா இது மக்கள் சார்ந்த படம், மண் சார்ந்த படம் அப்படிங்கும் பொழுது அந்த மக்களே இந்த படத்தில் ஒரு ஆர்டிஸ்ட்டை விட அந்த மக்களோட முகமே இதில் பதிவு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நேட்டிவிட்டியாகவும் அது எமோஷ்னலாக இன்னும் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். அப்போ இந்த மக்களை வச்சே பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதை நம்மளே பண்ணிடலாம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு பெரிய நடிகர்களை வச்சு பண்ணும்பொழுது அதில் ஒரு சின்ன செயற்கைத்தனம் கூடும் இல்லைங்களா. அதை தாண்டி இதை நாமளே லைவாக பண்ணும்போது அந்த மக்கள் வந்து நடிக்கிறவங்களும் வந்து பெரிய யூனிட்டு, பெரிய செட்டப்பு, ஒரு ஒரு பரபரப்போடு பண்ணுறதை விட ஒரு இயல்பாக அவங்களுக்கு பிடிச்ச வகையில் அவங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது எப்படி என்ன மனநிலையில் இருப்பாங்களோ அப்படியே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை க்ரியேட் பண்ணி அவங்கள நடிக்க வச்சு எடுத்துடணும், அந்த இயல்பை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்தது தான். அப்போது எனக்கு எனக்கு பர்சனலாக என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், இதை வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஏற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தாக்கம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மற்ற கமர்ஷியல் படங்கள் பண்ணுறதை விட இதை தான் நம்ம சினிமாவுக்கு வந்திருக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால இதை கண்டிப்பாக என்ன நடந்தாலும் சரி இது மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுனால சரி நம்மளே பண்ணிடலாம், இறங்கி பண்ணிடலாம் ஒரு கட்டத்தில் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இறங்கின படம் தான் வெங்காயம் பயோஸ்கோப்.
இந்த அண்டம் நடுநடுங்க ஆகாசம் கிடுங்கன்னு ஒரு கிளிப் ஒன்று பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ம் ம் ம்
தெருக்கூத்தின் மீது ஆர்வம் இருக்கிறதுனால தான் இந்த சினிமாவின் மீது இவ்வளோ ஆர்வம் உங்களுக்கு?
ஆமாம், எங்கள் தாத்தா வந்து தெருக்கூத்து கலைஞருங்க.
ம்
எங்கள் அப்பா மேடை நாடக கலைஞராக இருந்தார். தெருக்கூத்தும் பண்ணுவார், மேடை நாடகத்துக்கு மாறினார்.
ம்
ஏன்னா தெருக்கூத்துங்கிறது ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஆர்கெஸ்ட்ரா, டிவி சேனல்ஸ் இதெல்லாம் ஒரு டாமினேட் ஆகும் பொழுது மக்கள் இந்த தெருக்கூத்து மேலேருந்து ஒரு சின்ன ஒரு ஆர்வம் குறைஞ்சிது.
ம்
அப்போது அப்பாலாம் வந்து சரி ஓகே, அதை விட அட்வான்ஸ்டாக ஒரு நம்ம சோசியல் ட்ராமாவுக்கு போகலாம் அப்படின்ட்டு மேடை, மைக்கு, ஒரு மா ஸ்க்ரீன் அப்படி அட்வான்ஸ்டாக மாறினாங்க.
ம்
அந்த ஃபேமிலியிலேருந்து நம்ம வந்தவங்க போது இப்போ நாம் ஒரு விஷயத்தை அந்த கலை சார்ந்து சொல்லணும் அப்படின்னா நாம் அப்புறம் அந்த மேடை நாடகம் கொஞ்சம் அப்படியே ட்ராபேக், அது அது அதோட வீரியம் குறையுது இல்லைங்களா? அப்போ சினிமா தான் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மீடியம், நம்ம சினிமாவுக்கு போகணும் அப்படின்ட்டு தான் நம்ம வந்தோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்த பிறகு நம்ம தெருக்கூத்து கலையும் அப்படியே பின்தங்கி ஒரு சின்ன, ஏன்னா அது ஒரு வலிமையான கலைன்னு நான் சினிமாவுக்கு வந்த பின்னாடி தான் என்னால் உணர முடிஞ்சது.
ம்
ஏன்னா சினிமாவில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருப்போம். அதுக்கு ஒவ்வொரு பத்து அசிஸ்டண்ட் அஞ்சு அசிஸ்டண்ட் இருப்பாங்க இல்லைங்களா?
ம் ஆமாம், கண்டிப்பாக
மேக்கப்புக்கு, ஹேர் ட்ரெஸ்ஸரு, காஸ்டியூமு, எடிட்டிங்க்கு, டான்ஸ்னால் அதுக்கு மாஸ்டர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனி டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக இருக்குது. அது அசிஸ்டன்ட்ஸோடு பண்ணுற இந்த சினிமாவை இவ்வளோ பிரமிப்பாக பார்க்குறோம். ஆனால் தெருக்கூத்து கலைங்கிறது அவங்களே மேக்கப் போட்டுப்பாங்க, அவங்களே காஸ்டியூம் போட்டுப்பாங்க, அவங்களே ஹேர் ட்ரெஸ் பண்ணுவாங்க, அவங்களே வசனம் பேசுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, சண்டை காட்சிகளை நடிப்பாங்க.
எல்லாமே ஒரே ஆளே பண்ணிப்பாங்க.
பன்முக கலைஞர்களாக இருக்கக்கூடிய தெருக்கூத்து கலைஞர்கள் இப்போ சினிமாக்காரங்களோட ரொம்ப வலிமை மிக்க கலைஞர்களாக இருந்தால் தானே அதெல்லாம் பண்ண முடியும்.
ஆமாம், த்ரூ அவுட் நைட்லேருந்து காலையில் வரைக்கும்.
ம் நீங்கள் இப்போ இதுக்கு நீங்கள் நாலு டேக்கு போகலாம், கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். நீங்கள் அவ்வளோ எனர்ஜி லாஸ் ஆகாது, மைக் இருக்கும், நீங்கள் மெதுவாக பேசினா போதும், டப்பிங்கில் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் உங்கள் கடைசியில் இருக்கிற ஆடியன்ஸ்க்கும் கேட்குற மாதிரி கத்தி பேசணும், தூக்கம் கெட்டு நைட்டில் ஆடணும், ஒரு மாலையில் தொடங்கினா விடிகிற வரைக்கும் ஆடணும். அவ்வளோ எனர்ஜியை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கலை ஒரு குக்கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழாக்கான கடையாக மட்டுமே கலையாக மட்டுமே வச்சுருக்கக்கூடாது. நம்ம திரைத்துறையில் இருக்கிற இந்த தொடர்புகள் மூலமாக நம்ம அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவெடுத்தேங்க. அது வந்து இப்போ தெ தெருக்கூத்து கலையை இன்றைய இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டில் பண்ணி கம்போடியாவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் தமிழர்களோட வரலாறுகளை பேசக்கூடிய கலையாக அதோட கதைகளை உருவாக்கி உலகம் முழுக்க கொண்டு போனோம்.
சிகாகோ
சமீபத்தில் சிக்காகோவில் தெருக்கூத்து கலைக்கெல்லாம் ஒரு ம மணிமகுடம் சூட்டின மாதிரி ஒரு கின்னஸ் ஒரு கின்னஸ் ரெக்கார்டை அதில் பதிவு பண்ணோம். ஒரு ஆயிரம் கலைஞர்களுக்கு மேலே பங்கெடுத்துக்கிட்ட ஒரு நிகழ்வு. அதில் ஒரு ஆறாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க பார்வையாளர்களாக. மாபெரும் சாதனையாக கின்னஸை அங்கீகரிச்சிருக்கு.
கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கீங்க சார், அது எதுக்காக கொடுத்தாங்க?
ம் ம்
அதுக்காக நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க் என்ன?
தெருக்கூத்து கலையை நம்ம மேம்படுத்தி உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள்ட்ட கொண்டு போகணுன்ட்டு ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு இருந்தேங்க. எனக்கு சினிமாவில் ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு டைமு, எப்படா அடுத்த கட்டம் நகரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் இருந்துட்டு இருக்கும் பொழுது சிக்காகோலேருந்து அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்கள் வீரா சிவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ரஜினி கமல்ங்கிற மாதிரி அங்கே மக்கள்கிட்ட ரொம்ப செல்வாக்கான ரெண்டு நபர்கள்.
ம் ஆ
அவங்க வந்து நாங்கள் ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று பண்ணுறோம், டிஎன்எஃப்னு ஒரு அமைப்பு, அதுக்கான ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவை நாங்கள் பண்ணுறோம். தெருக்கூத்தை வந்து நாங்கள் ஒரு பிரம்மாண்டமாக பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தெருக்கூத்தில் அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு எண்ணத்தோட காத்துட்ருக்குறோம். இவங்க அது தெருக்கூத்தை நடத்தணும் போது நம்ம கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு மூமெண்ட் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட ஒரு யோசனை சொல்லியிருந்தோம். அப்போது வந்து அவங்க வந்து சிக்காகோ வரவழைச்சு நம்ம அங்கே பண்ணும்பொழுது என்னென்னா, புதிய கலைஞர்களை உருவாக்கலாம், ஏற்கனவே இருக்கிற தெருக்கூத்து கலைஞர்களோட அங்கே இருக்கிற ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு நம்ம பயிற்சி கொடுத்து நடத்தினா எப்படி இருக்குன்ட்டு ஒரு மூன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அங்கே போயிட்டு அங்கே ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அங்கேருந்து தான் நான் அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு புதுசாக தெருக்கூத்து, அவங்களுக்கு தமிழே பேச தெரியாத குழந்தைங்கள்லாம் கூட அங்கே வந்தாங்க. நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லாமல் வேறு மொழி பேசுகிற வேறு நாடுகள்லேருந்து வந்திருக்கிறவங்க இருக்காங்களா, ஆஃப்ரிக்காவிலேருந்து வந்தவங்க, யூகேலேருந்து வந்தவங்கெல்லாம் இந்த இந்த மூமெண்ட்டை பார்த்துட்டு உள்ளே இணைஞ்சாங்க. அப்போது நம்ம ஒரு வெஸ்டர்ன் ஒரு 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 ஆர்ட் ஏதாவது வந்தாலும் வெஸ்டர்ன் சாங் வந்தால் நாம் பாடுறோம், வெஸ்டர்ன் டான்ஸ்னால் நம்ம ஆடுறோம்ல, தமிழர்களோட கலையை அவங்க பார்க்கட்டுமே, பண்ணட்டு பா பண்ணட்டுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கும் வந்துருச்சு. அப்போ அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது ரொம்ப ஆர்வமாக எல்லோரும் கலந்துக்கிட்டு அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அது ரோஸ்மான்ட்டு ஒரு தேட்டர், அது சிக்காகோவில் வந்து அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேட்டர்களில் ஒன்று அது. அதில் ஒரு ஆறாயிரம் பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு அரங்கம். அதில் ஒரு ஐநூறு பேருக்கு மேலே பங்கெடுத்த ஒரு மாபெரும் தெருக்கூத்து நிகழ்வை நடத்தணும். அதுதான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய தெருக்கூத்து நிகழ்வு அப்படிங்கிற மாதிரியான புதிய கலைஞர்கள் பங்கெடுத்துட்டு கற்றுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு தெருக்கூத்து நிகழ்வாக இருந்துச்சு. அதில் இந்த அன்பு, பிரதீப்புங்கிறவங்கெல்லாம் அந்த மக்களை ஒருங்கிணைச்சு கொண்டுட்டு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. அது பெரிய கின்னஸ் நிகழ்வாக மாறிச்சு. நெப்போலியன் சார் வந்து கெஸ்ட்டாக வந்து பார்த்தாரு. ஃபஸ்ட்டு அவரை நடிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு எனக்கு. அது அதுக்கான சூழல் கொஞ்சம் அமையாதனால அதை வந்து பார்த்துட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அடடா, நானும் இதில் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு அந்த நிகழ்வு. அதுக்கு கின்னஸில் வந்து இப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கு.
கின்னஸ் இருக்க நம்ம பார்த்துட்டோம்.
ம்
இந்த எல்முருகன் அவர்களோட சந்திப்பு வந்து ஒன்று நடந்திருக்கு உங்களோட.
ம் ம் ம்
அவர் வந்து என்ன சொன்னார், இது எங்கே நடந்துச்சு?
கேன்ஸ் போயிருந்தேன் நான். கேன்ஸில் வந்துட்டு ஒன் படம், ஒன் டு நான் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மூவி, அது ஒரு ரொம்ப ஒரு அட்டம்ப்ட், வேர்ல்டில் யாருமே பண்ணாத ஒரு அட்டம்ப்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன். அது தொடர்பாக சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்குது, கேன்ஸில் என்ன மாதிரியான படங்கள்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போனால் அங்கே ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறதாகவும் ஒரு திட்டம் இருந்துச்சு. அது நம்ம தமிழ்நாடோட இந்தியாவோட கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட் இருக்கிற அந்த பெவிலியன் இருக்கும், அங்கே தான் நம்ம அந்த ட்ரெ ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணோம். அப்போ இந்த படத்தை ஒன் படத்தை பார்த்துட்டு அதோட ட்ரெய்லர், அந்த அந்த நான் கொண்டு பண்ண டீட்டெயில் பிக்டக் இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தார். தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து இந்திய சினிமாவில் இவ்வளோ பெரிய அட்டம்ப்ட் ஒன்று பண்ணியிருக்கீங்க, இதை நம்ம பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்த்தணும், அதுக்கு நான் என்ன விதமான மகிழ்ச்சி உதவிகள் நான் செய்யணும், அதை நீங்கள் ஊரில் வந்து பாருங்கள், நம்ம எல்லா விதமான உதவிகளையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த படம் அவருக்கு ரொம்ப, ஏன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய படங்கள் ஒரு இடத்துல வந்திருக்கு, கேன்ஸுங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு.
நம்ம இந்தியா சைட்லேருந்து வர வர வந்திருக்கிற ஒரு படத்தை உலகம் முழுக்க இருந்து வந்தவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்கும்போது அவருக்கும் அது ரொம்ப ஒரு பெருமையான மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவர் வந்து நானும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் நம்ம கவர்மெண்ட் சார்பில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த மூமெண்ட் நான் மீட் பண்ண மூமெண்ட் அதுதான்.
ஓகே. நாங்கள் எப்போ பார்க்கலாம் அந்த படத்தை?
இப்போ அந்த பயோஸ்கோப் வந்துருச்சுங்க.
ம்.
இப்போ அநேகமாக நான் பிப்ரவரி எண்ட் அல்லது மார்ச் ஃபஸ்ட்டில் அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ரெடியாக இருக்குது, படம் ரெடியாக இருக்குது. கூடிய விரைவில் அதை திரையரங்கில் பார்க்கலாம். இப்போ எப்படி பயாஸ்கோப் வந்து ஒரு மாதிரியான புது விதமான மூவி மேக்கிங் உங்களுக்கு அறிமுகப்படுத்துச்சோ அது மாதிரி ஒன் வந்துட்டு வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்.
ஓ, சேரன் சாரோட அறிமுகம் உங்களுக்கு எப்படி கிடச்சிது?
ம்.
அவரோட அந்த நட்பு பற்றி சொல்லுங்களேன்.
சேரன் சாருக்கும் எனக்கும் நட்பு அறிமுகம் எதுவுமே இல்லை. எங்களை இணைச்சது வந்து வெங்காயம் படம் தான்.
ம். ம்.
நான் வெங்காயம் படத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்னு நினச்சிருக்கிறேன், ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன். ஆனால் அவரை பார்த்ததே இல்லை, பார்க்கவே முடிஞ்சதில்லை. அப்புறம் பயங்கர பிஸியாக இருந்த டைமு நேரடியாக அவரை ஒரு வாட்டி கூட நான் பார்த்ததே இல்லை.
ம்.
வெங்காயம் படத்தை முதல்ல ஃபஸ்ட் நான் ரிலீஸ் பண்ணோம். ஆனால் அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்காத அளவுக்கு கொஞ்சம் ஏனோ தானோன்னு ஆயிடுச்சு. எங்களுக்கு கிடைச்ச இருந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ரிலீஸ் பண்ணோம், மக்கள்கிட்ட போய் சேரல. அப்போ ரோஹிணி மேடம் மூலமாக சேரனை வந்து படத்தை இது ஒரு தேட்டரில் போய் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு போய் அந்த படத்தை பார்த்த பிறகு தான் அவர் கூப்பிட்டாரு, எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் நம்பரை வாங்கி, சூப்பராக இருக்குங்க படம், ஏன் இப்படி வந்து நீங்கள் ஏதோ சின்ன சின்ன தேட்டரில் இங்கே சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர்லலாம் போட்டிருக்கீங்க, இது வேறு மாதிரி வர வேண்டிய படம், நீங்கள் அப்படியே படத்தை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
தேட்டரில் ஓடிட்டு இருக்கிற படத்தை அப்படியே ரெண்டாவது நாள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் ப்ரொமோட் பண்ணார்.
ம்.
அப்புறம் தான் அவர் போய் நேர்லேயே பார்க்குறோம். இந்த படம் கொடுத்த தாக்கம் தான் அவர் என்னை கூப்பிட்டு பேச வச்சது.
ம்.
நான் போய் பார்த்தேன்.
ம்.
அவர் அப்படியே படத்தை நிறுத்திட்டு எல்லா இயக்குநர்களுக்கும் இன்வைட் பண்ணி இந்த படத்தை பார்க்க வச்சார். இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் எல்லாரையும் வர வச்சு அந்த படம் பார்க்க வச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த படம் வேறு மாதிரியான ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிது. சன் டிவி மாதிரியான இதில் சேட்டலைட்டு சேனல் நம்ம டிவி ரைட்ஸ் கொடுத்தோம். விஜய் டிவிலெல்லாம் பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா பேப்பர் எல்லாமே வந்து பயங்கரமாக கொண்டாடிச்சு அந்த படத்தை. அப்படியான ஒரு பெரிய மூமெண்ட்டு நடந்தது தான் சேரண்ணனுக்குமான எனக்குமான ஒரு தொடர்பு.
இந்த படத்துக்கு பயோஸ்கோப்னு பேர் வைக்கணும்னு எப்போ முடிவு பண்ணீங்க? ஏன்னா பார்த்திபன் சார் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காரு. ஸோ பயோஸ்கோப்னு
அது அது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியோட நேமு.
ம்.
இதில் இந்த பயாஸ்கோப் நீங்கள் பார்த்தப்போ உங்களுக்கு தெரியும், அந்த காட்சிகளில் அந்த படத்தில் ரெண்டு விஷயம் இணைஞ்சிருக்கும்.
ம்.
ஒன்று இன்டீரியர் வில்லேஜு ப்ளஸ் ஒரு சினிமா, இது ரெண்டும் சந்திக்கிற ஒரு புள்ளின்னு இருக்கு இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்படி ஒரு பேர் எனக்கு வேணும்னு நினச்சேன். சினிமாவும் கிராமமும் இணைஞ்சிருக்கிற ஒரு பேர் வேணும்னு நினச்சேன். ஏன்னா சினிமாவை பண்ண ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் வந்து கிராமங்களுக்கு எடுத்துகிட்டு போய் காமிச்சதும் இந்த பயாஸ்கோப் கருவி தான்.
ம். ம்.
தேட்டருக்கு போக முடியாத மக்கள்லாம் வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போய் அஞ்சு காசு பத்து காசுக்கு அந்த பயாஸ்கோப்பில் வந்து கண்ணை வச்சு சினிமா பார்த்தது கிராம மக்களோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம் இந்த பயாஸ்கோப் கருவிங்கிறது. அதாவது ஒரு ஏழைகளின் சினிமா திரையரங்கம்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களையெல்லாம் கண்ணை வச்சு பார்க்கும்போது, நமக்கு இப்போ மொபைல் இருக்குது, யாரை வேணால் பார்க்குறோம். அப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்கணும்னா அவங்களுக்கு ஒன்றா தேட்டருக்கு போனால் தான். டிவி கூட அந்த அளவுக்கு பர பிரபலமாகாத காலகட்டத்தில் பிக்சர்ஸை கொண்டு போய் அந்த பயாஸ்கோப் மூலமாக பெரிய பெரிய நடிகர்களை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்போ சினிமாவையும் இந்த கிராம மக்களையும் இணைச்சது அந்த பயாஸ்கோப் கருவி இல்லைங்களா? அதனால் அந்த பேர் அதுக்கு வச்சோம்.
பாட்டிங்கள்லாம் வந்து நல்லாவே நடிச்சிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி அவங்க வேலை வாங்க கஷ்டமாக இருந்துச்சா இல்லை?
அதாங்க, அது நம்ம எந்த ஏரியாவில் ட்ராவல் பண்ணுறோன்னு இருக்கும். இப்போ ஒரு கும்மி பாட்டு, ஒரு ஒப்பாரி பாட்டு, ஒரு நாட்டுப்புறம் சார்ந்து அவங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு ஏரியா வந்து வச்சுங்களேன். நான் ஒரு கும்மி பாட்டை மனசில் வச்சுட்டு இந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
அவங்க பாடி முடிச்சுட்டு அதெல்லாம் இது இது செட் ஆகாது, இரு நான் வேறு ஒன்று பாடுறேன் அப்படின்ட்டு வேறு வேறு வெரைட்டி வெரைட்டியெல்லாம்.
ஆமாம், அதான் கேட்குறேன் நான். ஏன்னா டயலாக்லாம் வந்து முதல் கையெழுத்து வந்து டிவோர்ஸு இந்த மாதிரியான வசனங்கள் இருந்துச்சு.
ஆமாம். ஆ.
ஒரு சீன் ஒன்று வச்சுருந்தீங்க, கண்டினியூட்டிக்கு வர சொன்னால் பட்டு புடவை கட்டிட்டு வர மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம்.
அதான் அவங்களுக்கு பழக்கப்பட்ட ஏரியாவில் அவங்க சும்மா அடித்து த நவுத்துவாங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் அவங்க பு புரியாத ஏரியா இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஏரியாவில் அவங்கள வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டுக்கு வச்சா நம்ம எவ்வளோ லென்த்து டைலாக்கு சிங்கிள் டேக்கில் எடுப்போமோ, அப்படி நம்ம ஸ்கிரிப்ட் எழுதும்போதே ஒரு பிளான் பண்ணுவோம்ல, இந்த டைலாக்குக்கு இவ்வளோ இவ்வளோ இந்த ஷார்ட்டு மிட் ஷார்ட்டு அல்லது இது வைடில் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஆனால் இவங்கள வச்சுட்டு நம்ம அதை மெயின்டைன் பண்ணவே முடியாது.
ம்.
ஒரு லாங் ஷாட்டில் அவங்க நினைக்கிற பர்ஃபார்மன்ஸும் டைலாக்கும் முழுசாக பேசி முடிப்பாங்களான்னா முடிக்கவே முடியாது.
ம்.
அன்வான்டாக ஒரு ஒரு ஷாட் நம்ம போகிற வேண்டிய தேவையெல்லாம் நிறைய ஏற்ப ஏற்பட்டுச்சு. எவ்வளோ மெனக்கெட்டு அவங்க பண்ணாலுமே நம்ம நம்ம முன்கூட்டி திட்டமிட்ட மாதிரி நடக்காதுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஷா இந்த படத்தோட மேக்கிங்கே நம்ம பண்ண முடிஞ்சுது.
ம். ம்.
அதுதான் அவங்களுக்கு வசதியான ஏரியாவில் ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க, அவங்களுக்கு புரிபடாத ஏரியாவில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஒரு படத்தோட மேக்கிங்கே இன்னொரு படமாக பண்ணணுன்ற ஐடியா வந்து எப்படி வந்துச்சு அது?
அது நீயா நானா மாதிரி விஜய் டிவியில் ஒன்று பண்ணாங்க. அங்கே வந்துட்டு மிஸ்கின் வந்து என்ன, இந்த பக்கம் ஒரு பக்கம் டைரக்டர்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க, ஒரு பக்கம் இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்து ஒரு சின்ன ஒரு டிபேட் மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த கிராம மக்களோட இந்த படம் எடுத்தது தொடர்பாக அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, வெங்காயம் படம் எப்படி உருவாக்கணும்னு சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மிஸ்கின் என்ன சொன்னார், இந்த படம் உருவானதை மேக்கிங்கை வச்சு நான் ஒரு படம் உருவாக்கலான்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் உருவாகுது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அப்போ எனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. நம்ம அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அவங்களுக்கு தெரியாத விஷயம் ஒரு நூற்றுக்கணக்கில் நமக்கு இருக்குங்கும்போது அதையெல்லாம் ஒரு ஆர்டர் பண்ணும்போது பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ண ஒரு அழகான ஸ்க்ரீன் ப்ளே க்ரியேட் ஆச்சு. அது ரொம்ப ஃபன்னாக ஒரு ஹியூமராக ரொம்ப அழகான ஒரு ஸ்க்ரீன், வெகுஜன மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு புது ஏரியாவில் புது ஐடியாவாக ஒன்று வந்து எனக்கு க்ரியேட் ஆச்சு. ஓகே, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தோணுன்னு அதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஃபைனல் பண்ணி அது படமாக ஆரம்பிச்சுது.
இயக்குனராக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டது புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அந்த மொசக்குட்டி வண்டியை மறுபடியும் வாங்கிட்டீங்களா? இல்லை?
ஆ இல்லை, அது மாதிரியான வண்டி நம்ம பயாஸ்கோப் படத்தில் காட்டின வண்டி இல்லை. அந்த வண்டியை நாங்கள் வெங்காயம் படத்துக்கு பயன்படுத்தின வண்டியை நாங்கள் வாங்க முடியல மறுபடி, அது விற்றாச்சு.
ம். ம். மறுபடியும் வாங்கல.
அந்த மாதிரி நிறையங்க.
நம்ம ஒரு பொருள் வாங்குவோம், ஷூட்டிங் முடிச்சிட்ட பிறகு அது தேவைப்படாமல் இருக்கும். ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வேறு ஒரு பொருள் தேவைப்படும்.
ம்.
அப்போது ஒரு கேமரா ஒன்று அந்த கேமரா விற்கும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ரொம்ப நாளாக நம்ம கூட இருந்த ஒரு பொருள் மிஸ் ஆகும்போது நமக்கு ஒரு மொபைலோ வாட்சோ நமக்கு பிடிச்ச ஒரு பொருள், நமக்கு சின்ன வயசில் நம்ம பயன்படுத்த சைக்கிளே இப்போ பயன்படாமல் கிடக்கும், அதை எடுத்து காயலங்கடைக்கு போடணும்னு நமக்கு மனசே வராது இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் அந்த மொசக்குட்டியோட இருந்த உணர்வு.
வண்டி மிஸ் ஆகும்போதே நமக்கு இவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. இந்த படம் எடுக்கும்போது உங்கள் கூட இருந்தவங்க இப்போ படம் ரிலீஸ் ஆகும்போது கூட ஒரு சிலர் உங்கள் கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எப்படி இருக்கு?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஏன்னா வேறு நிறைய இன்டர்வியூ போனால் யாருமே கேட்காத ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எங்கள் தாத்தா, இந்த நாலு பேர் நடித்தாங்கல்ல, ரொம்ப முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்தாங்கல்ல, ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி நடித்தாங்கல்ல, அதில் ஒரு தாத்தா என்னென்னா ரொம்ப தீவிரமாக அந்த படத்தை எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருந்தார்.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய நிலை மாறும், நம்ம பஸ் பட்ட கஷ்டமெல்லாம் படம் வெளியில் வந்துட்டால் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்ட்டு ஒவ்வொரு இப்போ ஊரில் வயசானவங்களுக்கு ஒவ்வொரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா, இந்த இந்த வேலை நடக்கணும், மழை பெஞ்சா வந்து நாற்று நடணும், வந்து உழவு ஓட்டணுன்ட்டு.
தீர்ந்துடும்.
அந்த மாதிரி இந்த படம் எப்போ வருங்கிற நாளை தான் அவங்க வந்து அவர் அவர் ஒரு உயிர் மாதிரி கா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் என்னென்னா இப்போது அவர் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் முடிஞ்சு அந்த தொடக்க நிலையிலேயே அவர் வந்து இறந்துட்டார், காலமாயிட்டார். எனக்கு எனக்கு அந்த ப நான் எப்போ படம் ரிலீஸ் ஆகும் எப்போ படம் ரிலீஸ் ஆகும் டெய்லி ஃபோனில் கேட்டுகிட்டே இருப்பார். நாமளே பெரிய ஸ்ட்ரகிளில் ஓடிக்கிட்டே இருப்போம். நான் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டேன், அது என்னால் அதை சமாளிக்க முடியாமல் நாமளே பெரிய மன உளைச்சல் இருப்போம், அதை கிளறி விடுற மாதிரி அவரோட தேவைக்கு கேட்குறாரு, அது தவறுன்னு இன்றைக்கி இன்றைக்கி நம்ம அதை நினச்சி வருத்தப்படுறோம். அவர்கிட்ட அப்படி சொல்லியிருக்கோம், அது எப்போ வரும்னு நானே சொல்கிறேன் தாத்தா, நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் வரும்போது சொல்கிறதுக்கு அவர் இல்லை.
ம்.
அதான் சென்டிமெண்ட்டில் வந்து நான் படத்தோட டைட்டில் கார்டில் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு தாத்தா அப்படின்னு போட்டிருப்பேன்.
ம்.
அவர்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா, இது அப்படி இந்த இந்த இயற்கை அப்படி இந்த ஸ்க்ரீன்லேயாவது நம்ம அந்த ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி நம்மளோட ஏக்கத்தை தீர்த்துக்கிற மாதிரி அப்படி ஒரு வேடை போட்டு தான் போட்டிருப்பேன்.
ம்.
அவர் இல்லை அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு படம் எடுக்கும்போது நம்ம கூட ஒரு பத்து நாள் ஒரு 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 மாதம் இருந்துட்ட ஒரு ஒரு பொருளை மிஸ் பண்ணும்போதே நமக்கு அவர் வழியாக இருக்கும்போது அதுக்கு உணர்வுபூர்வமாக ரத்தமும் சதையுமா அது நல்லா வரணுன்ட்டு நம்ம கூட இருந்து மெனக்கெட்டவங்க, அதோட எல்லா உழைப்பையும் கொடுத்தவங்க, அதோட வெற்றியை பார்க்கும்போது இல்லையே அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குங்க.
இந்த படத்தில் ஜோதிடத்தால் பாதிக்கப்பட்டதை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
தனிப்பட்ட வாழ்க்கையில் ராஜ்குமார் ஜோதிடம் பார்க்கணும்னு சொல்கிறாரா இல்லை வேண்டாம்னு சொல்கிறாரா?
வேண்டான்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா
ம்.
எப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை போகுதோ அப்போ தான் ஒரு பிற விஷயங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரும்.
ம்.
ஏன்னா நான் இத்தனை விஷயத்தில் இந்த உலகத்தில் யாருமே செய்ய முடியாத ஒரு படத்தை நான் பண்ணியிருக்கேன் ஒன்றுன்னு.
அது என்னோட க செல்ஃப் கான்ஃபிடென்ட் மட்டும்தான் எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கும்.
ம்.
எந்த இந்த இல்லை இந்த நேரத்தில் நான் ஆரம்பிக்கட்டுங்களா, இல்லை இந்த திசையில் போகணுமா, இல்லை இந்த இந்த கலரில் நான் சட்டை போட்டால் தான் எனக்கு நடக்குமா, இப்படி எந்த இடத்துல நான் என்ன என்னை தாண்டி என்னுடைய தன்னம்பிக்கையை தாண்டி வேறு விஷயங்களை நான் நம்பி இருந்தாலும் இது சாத்தியமே ஆயிருக்காது.
ம். ம்.
எனக்கு எப்போல்லாம் கேமரா கிடைக்குதோ, எப்போல்லாம் என்னால் அது பண்ணுறதுக்கான சூழல் வருதோ, நான் எடுத்துகிட்டு போய் அந்த படத்தை முடிச்சிருவேன். இதுக்கு இந்த நல்ல நாள் வரணும், இந்த நல்ல நேரம் வரணும், இல்லை இந்த இந்த ஜோசியர் இப்போ தான் போகணுன்னு சொல்லியிருக்காரு, இப்படி எந்த விஷயத்துக்கு மேலே நான் நம்பிக்கையை வச்சு நான் அதை தொடங்கி இருந்தனாலும் நம்பிக்கை. இந்த வெங்காயம் படத்துக்கே முதல் முதல்ல ஒரு பூனைக்குட்டிக்கு தான் ஷார்ட் வச்சேன் நான்.
ம்.
அதனால் எந்த கெடுதலும் இல்லை. ஏன்னா சினிமாவில் ரொம்ப நிறைய சென்டிமெண்ட் ஊறி போயிருக்கும். இப்படி தான் இங்கே வைக்கணும், இப்படி தான் பூஜை போடணும், இதை வச்சு பண்ணணும். ஒரு கட்டத்தில் வந்துங்க நம்ம சூரிய வம்சம் படமே என்னமோ பூஜை போட்டு முடிச்சாங்கன்னா அந்த சாமி படம் பிள்ளையார் சிலையை வச்சு போட்டிருக்காங்க, பிள்ளையார் சிலை கீழே விழுந்து உடஞ்சி போச்சான்,
ம். ம். இது இளையராஜா சாருக்கே ஃபஸ்ட்டு கரண்ட் பஸ்ன்னு சொல்லுவாங்க.
கரண்ட் போச்சு பஸ் சொல்லுவாங்க. இந்த அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பூஜை அன்னைக்கு பிள்ளையார் சிலை கீழே விழுந்து உடஞ்சி போச்சுன்னு எல்லா சூட்டுக்கு பூஜையும் முடிச்சுட்டு பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிறது.
ம்.
இப்படி சென்டிமெண்ட் இருக்கும்போது எனக்கு அதிலெல்லாம் வந்து நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோமா, நம்ம அந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோமா, அது கண்டிப்பாக மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற உறுதி இருந்துச்சு. அப்போ நம்ம தன்னம்பிக்கை மீறி என்ன இருக்குங்க, நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தால் நம்ம எதை வேணாலும் நினச்சி இது பண்ண முடியும் அப்படிங்கிறது தான்.
உங்கள் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.